தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்த நல்ல செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் கரூர் சம்பவத்தை வைத்து விஜய் அவர்களை தோல்வியை தழுவச் செய்ய திமுக திட்டம் போட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்கள் விஜய் அவர்களுக்கு எதிராக பேசுவார்கள், அதை வீடியோ எடுத்து திமுகவினர்கள் பிரச்சாரம் செய்யலாம் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்களின் பெரும்பான்மையானோர் விஜய் அவர்கள் ஆட்சி அமைக்க வேண்டும், எங்களது மகன்களும் குழந்தைகளும் உயிரிழந்ததற்கு காரணம் விஜய் அவர்கள்தான் என்று கூற முடியாது. கூட்ட நெரிசலில் அவர்கள் சிக்கிவிட்டார்கள், இது தற்செயலாக நடந்தது, இயற்கையாக நடந்தது என்று பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்கள் பேசியது விஜய் அவர்களுக்கு ஆதரவா என்று கேட்டால் உண்மைக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார்கள். விஜய் அவர்கள் மீது தவறு இருக்கிறது என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்களை தற்பொழுது ஆதரவாக இருப்பது விஜய் அவர்கள் மீது இருக்கக்கூடிய பழியை நீக்கும் விதமாகவே மாறியிருக்கிறது. ஏனென்றால் திராவிட முன்னேற்றக் கழகம் இதை வீடியோ எடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் பிரச்சாரங்களுக்கு பயன்படுத்துவதற்கு திட்டம் போட்டிருந்தார்கள். ஆனால் அனைத்தும் சுக்குநூறாக உடைந்துவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி கலைக்கப்பட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆட்சி அமைக்கப்படும் என்ற நம்பிக்கை இருப்பதாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்கள் தெரியப்படுத்தியுள்ளனர். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒவ்வொரு வங்கி கணக்கிலும் இருபது லட்சம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு நான் மகனாகவும் அண்ணனாகவும் குழந்தையாகவும் நான் இருப்பேன், அவர்கள் செய்யக்கூடிய பணிகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன் என்ற வாக்குறுதியையும் கொடுத்துள்ளார். நிச்சயம் இது நீங்கா ஒரு துயரம்தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனாலும் இதை வைத்து திமுக ஆதாயம் தேடுவதற்கு முயற்சி செய்தது. இது பல ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்குமே இலவாக மாறிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் பேசுகிறோம் என்று பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்களை பேசியிருப்பது சரியா தவறா? விஜய் அவர்களுக்கு வந்த நல்ல செய்தியாக பார்க்கப்படுகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை தமிழக வெற்றி கழகம் ஆட்சியை கைப்பற்றலாமா அல்லது திமுகவின் பக்கம்தான் நியாயம் இருக்கிறதா என்பதை பொதுமக்களாகிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க.